Welcome to moshi's kiladi kitchen. வாழைக்காயை வச்சு ஈவினிங்கில் டீ காஃபி கூட சாப்பிட்ற மாதிரி மொறு மொறுன்னு கோலா உருண்டை தாங்க பண்ண போகிறோம். இது மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நான்வெஜ் கோலா உருண்டையை விட இந்த வெஜ் கோலா உருண்டையோட டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கிறிஸ்பியான வாழைக்காய் கோலா உருண்டையை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த கோலா உருண்டை பண்ணுறதுக்கு நான் மீடியம் சைஸில் நாலு வாழைக்காயை கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த வாழைக்காயோட தலைப்பகுதியையும் அடிப்பகுதியையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா வாழைக்காயிலையும் தலைப்பகுதியையும் அடிப்பகுதியும் கட் பண்ணியாச்சு. இப்போ வாழைக்காயில் மூணு பக்கத்தில் நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு லேசாக கீறல் போட்டுக்கலாங்க. ரொம்ப அழுத்தி போட வேண்டாம், லேசாக கீறல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு ஸ்டீமர் வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருக்கேங்க. இப்போ ஸ்டீமரில் வச்சு இந்த வாழைக்காயை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்ககிட்ட ஸ்டீமர் இல்லைன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட எப்பயும் போல் இட்லி எப்படி வேக வைப்பீங்களோ அது மாதிரி இந்த வாழைக்காயை ஒரு இருபது நிமிஷம் சிம்மிலேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த வாழைக்காய் வெந்திருக்கான்னு இந்த மாதிரி கத்தி வச்சு குத்தி பாருங்க, சாஃப்டாக இறங்கணும். இந்த பக்குவத்தில் வெந்திருந்தால் தான் உங்களுக்கு கோலா உருண்டை நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த வாழைக்காயை நல்லா ஆற வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை இந்த எண்ணெயிலேயே ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கண்ணாடி பதம் வந்தால் போதும், பொன்னிறமாக வதங்க வேண்டாம். இப்போ இதில் அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கடைசியாக அரை கப்பு போல் தேங்காய் துருவல், அரை கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலை சேர்த்துட்டு தேங்காயில் உள்ள ஈரப்பதம் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இந்த சூடோடவே இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுருங்க.
அடுப்பு மேலே வச்சு இதை நல்லா வதக்கி விட்டுட்டிங்கன்னா இதில் உள்ள பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிருங்க. இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம், இருக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி வாழைக்காயை வேக வச்சு ஆற வச்சுருக்கோம். ஆறின வாழைக்காயை இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. இப்போ இந்த வாழைக்காயை நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. நீங்கள் கைகளால் மசிக்கிறதுனாலும் மசிச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி பொட்டேட்டோ ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். ரொம்ப மைய இதை மசிச்சிட வேண்டாங்க, லைட்டாக அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கோலா உருண்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ட்ரையான ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலா நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட வேண்டாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்க வாழைக்காயில் இந்த மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை மாவு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கைகளால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கரெக்டான கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு லூஸான பதத்தில் மாவு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடிக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு கரெக்டாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தாங்க தேவைப்பட்டுச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸில் உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரியே நம்ம எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுட்டேன், இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணிடுங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க ஒவ்வொரு உருண்டையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். உருண்டை எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் இடையிடையிலேயே கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இது ஈவனாக நல்லா குக் ஆகி கலரும் ஒன்று போல் நல்லா மாறி வருங்க. நீங்கள் பொரிச்சு எடுக்கும் போது அடுப்பு சிம்லேயே வச்சு பொறுமையாக இதை பொரிச்சு எடுத்திங்கன்னா தான் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் குக் ஆகி வருங்க. இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லா உருண்டையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குன்னு. நான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இது கூட சாஸ் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கோலா உருண்டையை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.